Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி எங்கள் அம்மாவின் ஸ்பெஷல் சாம்பார் பவுடருங்க. எங்கள் எல்லாருக்குமே ஒரு வருஷத்துக்கு தேவையான சாம்பார் பவுடரை அவங்களே அரைச்சி கொடுத்துருவாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அவங்க கையாலேயே எப்படி இந்த சாம்பார் பவுடரை ரெடி பண்ணுறாங்கன்றதை டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பவுடரை வச்சு நீங்கள் ஒரு முறை சாம்பார் வச்சிங்கன்னா விடவே மாட்டீங்க. வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாம்.
மல்லி அரை கிலோ மிளகா வத்தல், அரை கிலோ மல்லி, 100 கடலைப்பருப்பு, 100 துவரம்பருப்பு, 200 ஜீரகம், 100 மிளகு, 40 கிராம் பெருங்காயம், 40 கிராம் வெந்தயம். அவ்வளோதான் சாம்பார் பொடி.
ஓகே, நீங்கள் உங்களோட மிஷின்லேருந்து அந்த மாதிரி அளந்துக்கோங்க.
ம் ம்
இல்லைன்னா 100 கிராம் உலக்க வச்சு கூட நீங்கள் வந்து அளந்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதான்.
இப்போ வாங்க, இப்போ எல்லாத்தையும் வறுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு நான் கடலை பருப்பை சேர்த்துட்றேன். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ஃப்ளேம் ஹையில் வைக்காதீங்க, மீடியமில் வச்சு தான் எல்லா பொருளையுமே வறுக்கணுங்க. ஏன்னா நம்ம இந்த பவுடரை வந்து ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் வறுக்கும் போது கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக வறுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கலர் மாறிக்கா. இப்போ இதை நான் ஒரு பெரிய நீங்கள் தாம்பழத்தில் போட்டாலும் சரிதான், இல்லை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டாலும் சரிதான், போட்டுட்டு திரும்ப அதே கடாயில் நம்ம அடுத்ததாக துவரம்பருப்பாக போட்டுடலாம். எங்கள் அம்மா நிறைய விஷயங்கள்லாம் சொன்னாங்க, வறுத்துக்கிட்டே நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க. என்னுடைய வீடியோ வந்து வாய்ஸ் ரொம்ப கிளியராக இல்லாததுனால தான் இப்போ நான் சொல்கிறேன். அவங்க சொன்ன என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொன்றையும் வறுக்கும் போது அந்த வாசம் வரணும், அதே மாதிரி கறியிடக்கூடாது. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு பொருளையும் வறுத்துட்டே இருக்கும்போது கடாயோட சூடு கொஞ்சம் அதிகமாயிரும் இல்லையா? அப்போது ஃப்ளேமை இன்னும் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எல்லாமே கரெக்டான பக்குவத்தில் வறுபடும் அப்படின்னாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு நான் மெனக்கிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இந்த பவுடரை ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்க போகிறோம். ஸோ அந்த கடைசி ஸ்பூன் சாம்பார் பொடி கூட எந்த ருசியும் மாறக்கூடாது. அதனால தான் நான் சொல்கிறேங்க, ரொம்ப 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 முக்கியம். நல்லா பொறுமையாக நீங்கள் வறுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்த மாதிரியே நீங்கள் எல்லாத்தையுமே வறுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம வந்து மல்லி வந்து வறுக்க போகிறோம். மல்லி வறுக்கும் போது நம்மளுக்கு அந்த வாசனையும் வரணும். இன்னொரு பக்குவம் எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, கையால் எடுத்து பார்க்கும்போது நம்மளுக்கு கை பொறுக்கிறளவுக்கு சூடு வந்துருச்சு அப்படின்னாலே மல்லி நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தமாக. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து மல்லியையும் எடுத்து வச்சுருங்க.
அடுத்ததாக 3 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே என்ன பண்ணேன்னா, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சுட்டேங்க. தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. இப்போ நம்ம பவுடருக்கு ரெடி பண்ணும்போது இதை வறுத்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை நம்ம வெயிலில் காய வைக்கவில்லை அப்படின்னா ஈரமாக இருக்குனாலும் நீங்கள் பொறுமையாக வறுத்திங்கனாலே அந்த இலையில உள்ள ஈரப்பதம் எல்லாமே போயிடும். அதனால் கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான். காஞ்ச கருவேப்பிலையாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் வறுக்கிறதுக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். நல்லா கொஞ்சம் கூட அந்த இலை வந்து பச்சையாக இல்லாமல், அதாவது அந்த ஈரப்பதம் இல்லாமல் நீங்கள் வந்து வறுத்துட்டிங்கனாலே போதும். இப்போ நம்ம கருவேப்பிலையும் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சிடலாம். இப்போ இந்த கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அளந்து வச்ச பெருங்காயத்தை நம்ம சேர்த்துடலாம். நல்லா பொரிய விடுங்க. நீங்கள் இதை சரியாக பொரிய விடலை அப்படின்னா என்ன ஆகும்னா, நம்ம இது எல்லாத்தையுமே நம்ம மிஷினில் அரைக்க கொடுக்கும்போது அந்த மிஷினில் எல்லாமே இந்த பெருங்காயம் ஒட்டிக்குமா. அதனால தான் எங்கள் அம்மா எப்போவுமே ஸ்பெசிஃபிக்காக சொன்னாங்க, இந்த பெருங்காயத்தை எல்லாத்தையுமே நல்லா கம்ப்ளீட்டாக பொரிய விடணும் அப்படின்னு. அதேமாதிரி நல்லா பொரிய விட்டு நீங்கள் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கடாய் நல்லா சூடாக இருக்குது. நான் வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னா ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டாங்க. நம்ம இந்த மிளகாய் வத்தலை போட்டு நல்லா 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கிண்டி விட்டாலே போதுங்க. ஏன்னா இந்த மிளகாய் வத்தலை ஆல்ரெடி நாங்கள் நல்ல வெயிலில் காய விட்டு தொட்டாலே உடையுது. அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக ஆல்ரெடி ஆயிருச்சு. அதனால் அந்த மிதமான அந்த கடாயோட சூட்லேயே எங்கள் அம்மா அதை வந்து எல்லாத்தையுமே வறுத்து எடுத்து வச்சுட்டாங்க. நீங்கள் வெயிலில் காய வைக்கலை அப்படின்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த மிளகாய் வத்தல் வந்து உடையிற அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் வறுத்து எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இது கம்ப்ளீட்டாக ஆறணும், கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு ஆற விட்டுருங்க. சாயந்தரமாக காலையில் வறுத்தீங்கன்னா ஈவினிங்காக நீங்கள் எல்லாத்தையுமே ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் மிஷினில் அரைக்க கொடுத்துருங்க. இப்போ பாருங்க, எங்கள் அம்மா அரைச்சிட்டு வந்துட்டாங்க. அப்பா என்ன வாசனை தெரியுமா? அந்த ரூம் ஃபுல்லாக சாம்பார் பொடி வாசம்தான். கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் பவுடர் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்கள் சாம்பார். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.